ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து வெள்ளரிக்காய் விவசாயம் பண்ணுறவங்களுக்கான வீடியோ. எப்போ நான் வெள்ளரிக்காய் விவசாயம் பண்ணாலும் இந்த வள்ளிகள் வெளியே வரக்கூடிய டைமில் நான் அடியில் மழையிலேருந்து வெயிலேருந்து பாதுகாக்கிறதுக்காக ஏதாவது மரக்கிளை ஓலைகளை ஏதாவது போடுவேன். இதை வாங்க, அதை போடுறத உங்களுக்கு நேரடியாக சொல்கிறேன். கொண்டிருக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி போட்டு விடுங்க. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட வேண்டியது. பயங்கரமான மழையாக இருந்து இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. அப்போ இனி மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. பாருங்க, நீங்கள் புதிய தென்னை வலை கிடைக்காத பயப்படந்தா பழைய தென்னை வலை எடுத்துங்க. மரத்திலிருந்து விழக்கூடிய கறி விழக்கூடிய அந்த கருகின இலைகளை எடுத்து போடுங்க. எது வேணால் போடுங்க, இது மாதிரி நிழல் போடுங்க. ஓகே, என்னோட இந்த வெள்ளரி நடவு பற்றி ஒரு அவேர்னஸ் பதிவு போட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye.